Salem reach ஆகிட்டோங்க almost. Welcome to Vicky vlogs. Hi மக்களே, எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வண்டி எங்கே பைபாஸில் சல்லுன்னு போயிட்டுருக்குன்னு பார்க்குறீங்களா? இப்போ வந்து ஓமலூர் அவுட்டர் பைபாஸில் இருக்கோங்க. நம்ம அவுட்டர் பைபாஸில் போயிட்டுருக்கோம். இப்போ எங்கே வந்து டுவர்ட்ஸ் வந்து போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சேலத்தை நோக்கி போயிட்டுருக்கோங்க. ஒரு ட்ராப்புக்கு வந்திருந்தோம். நாமக்கல்லேருந்து சேலம் ஓமலூர் பக்கத்தில் ட்ராப்புக்கு வந்திருந்தோங்க. இப்போ கஸ்டமர் நல்ல விதமாக ட்ராப் பண்ணிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா சேலம் நாமக்கல் போயிட்டுருக்கோங்க. இப்போ தாங்க ஓமலூர் தாண்டி போயிட்டுருக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளார ஃபுல்லாக போய் பார்ப்போம், எங்கே போனோம் எங்கே நின்னோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப் சேனலில் வருது, பாருங்கள் மக்களே. இப்போ வந்து டைம் வந்து பார்த்திங்கன்னா 5 மணி ஆச்சுங்க. 5 o'clock ஆச்சுங்க. நம்ம வந்து கஸ்டமர் வந்து ஓமலூரில் சிட்டிக்குள்ளே ட்ராப் பண்ணிட்டு அப்படியே இந்த அவுட்டரில் ட்ராப் பண்ணுவாங்க. அப்படியே பைபாஸ் ஏறிட்டோங்க. திருப்பி உள்ளார வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பைபாஸ் ஏறிட்டு பைபாஸ்லேருந்து அப்படியே நம்ம பைபாஸில் ஏறி இந்த பக்கம் வந்துட்டோங்க. வந்து பார்த்திங்கன்னா 5 o'clock ஆச்சுங்க. அடுத்தது வந்து நம்ம நாமக்கல் தாங்க போயிட்டுருக்கோம். கஸ்டமர் திடீர்னு புக் பண்ணாங்க ஓமலூர் ட்ராப் பண்ணணுன்னு சொல்லிட்டு. அதனால் வந்துட்டு ஓமலூரில் ட்ராப் பண்ணிட்டு இப்போ வந்து ரிட்டன் வந்து நம்ம நாமக்கல் போயிட்டுருக்கோங்க. என்னடா இந்த வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன்னு பார்க்குறீங்களா? அந்த வண்டி வந்து நம்ம நேற்று தாங்க சிவகாசிலேருந்து வந்தோம். அந்த விலாகும் வந்து இதுக்கு முன்னாடி போட்டிருக்கேங்க, அதையும் செக் பண்ணி பாருங்கள். சிவகாசி போயிட்டு வந்துட்டு நம்ம ரெஸ்ட் எடுத்துகிட்டு வாங்க. அந்த வண்டி காலையில் விடிய காத்தாலே அவுட் ஸ்டேஷன் போயிடுச்சுங்க. மணி ஒரு 4 மணிக்கெலாம் வந்ததே 1 மணிக்கு தாங்க வந்துச்சு வண்டி. வந்துட்டு அவுட் ஸ்டேஷன் போயிடுச்சுங்க அந்த வண்டி. அதாங்க பைபாஸ் விட்டு நம்ம கஸ்டமரை ட்ராப் பண்ணிட்டு வெளியில் வரோங்க. வெளில வந்து நம்ம அப்படியே ரைட்டு திரும்பினோம்னா நேராக சேலம் போயிடலாங்க. சேலம் போனோம்னா இல்லை லெஃப்ட்டு போனோம்னா சேலம் ஏர்போர்ட்டுங்க. நம்ம அங்கே போக தேவையில்லைங்க. நம்ம ரைட்டு திரும்பி போயிடுவோங்க. ரைட்டு திரும்பி போனோம்னா நம்ம சேலம் போயிடலாங்க. அவ்வளோதாங்க. நம்ம நேராக வந்து நாமக்கல் போக வேண்டியதாங்க. எங்கேயும் வேறு வேலை எதுவும் இல்லை. அதனால் நம்ம பாட்டுக்கு நாமக்கல் போயிட்டே இருக்க வேண்டியதாங்க.
மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கும் இது மாதிரி வந்து கேப் வந்து நாமக்கல்லில் வந்து தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம indian Taxi வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து இந்தியன் டாக்ஸியோட நம்பர் தரேன். கூகுளில் எல்லாத்துலேயுமே வந்து இன்ஸ்டாகிராமு எல்லாத்துலேயுமே இருக்குங்க. எல்லாமே நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். நம்மள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா குட் சர்வீஸ் கொடுப்போங்க. கேப் வந்து எந்த நேரமும் நீட் அண்ட் க்ளீனாக இருக்குங்க. பக்காவாக மெயின்டைன் பண்ணி வச்சுருப்போங்க. அதே மாதிரி வந்து நம்மள்ட்ட இருக்க டிரைவர் எல்லாருமே வந்து சாஃப்ட் கேரக்டருங்க. அதனால் வந்து உங்களுக்கும் வந்து நாமக்கல்லில் வந்து பார்த்திங்கன்னா லோக்கல் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு 3 கிலோமீட்டருக்கு 70 ரூபா போடுறாங்க. அடிஷ்னல் கிலோமீட்டருக்கு 20 ரூபா போடுறாங்க. நீங்களும் செக் பண்ணி பாருங்கள். எப்படி சர்வீஸ் எப்படி குட் சர்வீஸாக கொடுக்குறோமா இல்லையாங்கிறத நீங்களே செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சேலம் ரீச் ஆகிட்டோங்க. சேலம் தென்னங்குடி முனியப்பன் கோயில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு 1 கிலோமீட்டரில் வந்து ரீச் ஆகிடுவாங்க.
ஆஹா, நீ குடிச்ச அந்த தண்ணி அழகுதான், குடிச்சு பார்த்த அது ரொம்ப இனிக்குது.
முனியப்பன் கோயில்கிட்ட வந்துட்டோங்க.
இரவில் மாமா உங்க நினைப்பதினம் தாங்குதா எனக்கு பாததா.
தாகமே உனக்குதான், பக்கம் வந்து சிரிக்குதான், எனவே பண்ணாதம்மா கண்ணும் நாமதான். மனச மடிச்சு நீதான் இடுப்பில் சொருகிற, உதட்ட கடிச்சு நீ என்ன உசுறு
தொட்டு கட்டி ரசிப்போமா, தொட்டில் கட்ட நினைப்போமா,
சிப்பமா சேர்ந்து நிப்பமா.
கட்டிக்கிட்டு காத்துள்ளதான் கரைஞ்சு போவோமா,
மனச மடிச்சு நீதான் இடுப்பில் சொருகிற,
ஒதுங்கி நிக்கிற போதும் என்ன உரசி பேசுற.
உனக்கு மையெழுதும் கண் எதுக்கு, என்னை வந்து கொல்லடி மாயம்மா.
இந்த லெஃப்டில் இருக்கிறது தான் பார்த்திங்கன்னா முனியப்பன் கோயிலுங்க. மக்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொண்டலாம்பட்டி பைபாஸ் வந்துட்டோங்க. ரைட்டாக விட்றான் வண்டியை. இடிச்சிட்டானே டூ வீலர் இருக்காங்க. திரும்ப ஒன்றும் வண்டியா? சரி சார்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன டியூட்டி எடுத்திருக்கோம் பார்த்தீங்கன்னா Namakkal to Omalur customer drop பண்ண போயிருந்தோங்க. அந்த டியூட்டி தாங்க எடுத்திருந்தோம். இப்போ கஸ்டமர் வந்து நல்லபடியாக ட்ராப் பண்ணிட்டு நம்ம சேலம் ரீச் ஆகிட்டோங்க ஆல்மோஸ்ட் வந்து. இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்மளுக்கு நாமக்கல்ல இன்னொரு டியூட்டி ஒன்று எடுத்து வச்சுருக்கோங்க. அது வந்து பேக்கேஜுன்னு நினைக்கிறேங்க. அது என்னங்கிறது கரெக்டாக தெரில. நம்ம டைமுக்கு மொதல் ரீச் ஆகுமா என்னங்கிறது தெரில. ஆனால் டைம் கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது. கொஞ்சம் அழுத்தி பிடிச்சி போகிற மாதிரி தான் இருக்கும். நம்ம போனால் நம்ம ஓட்டலாங்க, இல்லைன்னா வந்து நம்ம சப்ஸ்டியூட் வண்டி தாங்க ஏதாச்சும் ஓட்ட சொல்லணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா எதுவும் அட்டாச் வண்டி எதுவும் இல்லைங்க. நம்மளோட சொந்த வண்டி தாங்க இதில். அதனால் ஒன்றும் எந்த வண்டி ஓட்டினாலும் நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் நம்ம போனோம்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டு சர்வீஸாக கொடுப்போங்க. அதனால் வந்து நம்ம கொஞ்சம் அடித்து பிடிச்சி போயிட்டுருக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சீன்லைக்கம் பைபாஸ் வந்தாச்சுங்க. இதில் அப்படியே இந்த பிரிட்ஜில் மேலே ஏறி ரைட்டு திரும்பினோம்னா அடுத்தது ஒரு எப்படி வச்சுக்கிட்டாலும் ஒரு 30 to 45 minutes, 40 to 45 மினிட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாமக்கல் ரீச் ஆயிடுவாங்க. ஒரு கஸ்டமர் புக் பண்ணதுலேருந்து ஒரு 10 to 15 minutes late ஆகிற மாதிரி இருக்கும். கஸ்டமர்கிட்ட இன்னும் பேசலைங்க. நான் இன்னும் பேசணுன்னா ஓகே சொல்லிட்டாங்கன்னா நம்மளே போய் அந்த டியூட்டி எடுத்துருவாங்க. அவ்வளோதாங்க. நம்ம வந்து ஃபைனலாக வந்து நாமக்கல் ரீச் ஆகிட்டோங்க. இப்போ தான் புது பஸ் ஸ்டாண்டை தாண்டி முதலப்பட்டிக்கிட்ட வந்துகிட்டு இருக்கோங்க. அவ்வளோதாங்க. அந்த டியூட்டி வந்து கன்ஃபார்ம் பண்ணியாச்சுங்க. ஒரு 10 மினிட்ஸ் தாங்க இது வரைக்கும் லேட் ஆயிருக்கு. இன்னும் கஸ்டமர் லொக்கேஷன் போகிறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் ஆயிருங்க. அது வந்து எங்கே பிக்கப்னு பார்த்தீங்கன்னா பதிநகரில் பிக்கப் பண்ணுங்க கஸ்டமரை. அதனால் நம்ம அப்படியே டுவர்ட்ஸ் வந்து அப்படியே போயிட்டு அக்ஷயா ஹாஸ்பிட்டல் வழியாக அப்படியே ரைட்டில் உள்ளே போயிடலாங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம இன்னும் 5 மினிட்ஸில் போயிடுவாங்க.